லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு அனத்தியாயன காலத்தினுடைய ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். அனத்தியாயன காலத்திலே நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சொல்லுவதில்லை என்கிற மரபின் காரணமாக இந்த ஆண்டும் அனாத்தியான காலமான கிருத்திகை மாதம் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாத அஸ்த நட்சத்திரம் வரையிலான அந்த காலத்திலே திருவேங்கடத்தந்தாதி என்கிற பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய கிரந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாற்பத்தி ஐந்தாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். எட்டு நூல்களை எழுதியிருக்கிறார் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அதனாலேயே அவை அஷ்ட பிருந்தங்கள், அஷ்ட பிரபந்தங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அஷ்ட பிரபந்தங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருவேங்கடத்தந்தாதியை தான் கடந்த ஆண்டு முதல் அனுபவித்து வருகிறோம். கடந்த ஆண்டு முப்பத்தாறு பாசுரங்களை அனுபவித்தோம். இந்த ஆண்டு முப்பத்தி ஏழு தொடங்கி எஞ்சி இருக்கிற பாசுரங்களை அனுபவிக்க இருக்கிறோம். அதிலே இன்றைக்கு எட்டாவது நாள் நாற்பத்தி ஐந்தாவது ஒன்பதாவது நாள் நாற்பத்தி ஐந்தாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே என்பதாகும். நாற்பத்தி ஐந்தாவது பாசுரம். பெண் ஆக்குவிக்க சிலைமேல் ஒரு துகள் பெய் பெய்த பொற்றாள் அண்ணாக்கு விக்கல் எழும்போது எனக்கு அருள்வாய் பழிப்பு நன்னா குவி கச்சு இளமுலை பூமகள் நாயகனே என்னா குவிக்க குழல் ஊதும் வேங்கடத்தென் கண்ணனே. மரணத்து நோக்கி செல்லுகிற கடைசி கட்டம். தொண்டை குழி அடைத்து கொண்டிருக்கிறது. பேச நினைக்கலாம், பேச முடியாது. பார்வை நிலைகுற்றி போயிருக்கும். எதிரிலே இருப்பவர்கள் நமக்கு தெரியும், ஆனால் அவர்களை பற்றி அறிந்து கொண்டு சொல்ல முடியாது. அப்படி தொண்டை குழிக்குள் மரணம் என்கிற அந்த அவஸ்தைப்படுகிற அந்த நேரத்தில் என்னுடைய குழிக்குள் வந்து உன்னுடைய நாமம் வர வேண்டும் கண்ணா, அதற்கு அருள் புரிவாய் என்று கேட்கிறார் இந்த பாசுரத்திலே. அதற்கு சொல்லுகிறார், கல்லாய் இருந்தாள் அகலிகை, அவள் கல்லாய் இருக்கிறாள் என்பதனால் அவள் போகிற வழியிலே உன்னுடைய பாத துகள் பட்டவுடனே அவள் பெண்ணாய் மாறினாள் அல்லவா.
பசுக்கூட்டத்தை ஒன்று சேர்ந்து வைத்து அழகாக குழல் ஊதியக்கூடிய கண்ணனே, திருவேங்கட மலையில் இருக்கக்கூடியவனே, இளமை எப்போது மாறா இளமையோடு கச்சை அணிந்து உன்னோடு அருகிலேயே இருக்கக்கூடிய பெரிய பிராட்டியினுடைய நாயகனே என்றெல்லாம் பெருமாளை விசேஷமாக சொல்லிவிட்டு, என்னுடைய மரண காலத்தில் என்னுடைய தொண்டைக்குழியில் உன்னுடைய நாமம் வர வேண்டும், உன்னுடைய நாமத்தை நான் ஸ்மரிக்கக்கூடிய பாவத்தை எனக்கு நீ தந்துருள வேண்டும். ஆழ்வார்கள் சொல்வார்கள் அல்லவா, அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தே நாராயணா என்று. ஏனென்றால் மரண காலத்திலே எப்படி இருக்கும் என்று தெரியாது. அப்படி இருக்குங்கால் என்ன செய்வோம் என்றும் புரியாது, யாரை நினைப்போம் என்று தெரியாது. நம்முடைய சம்பிரதாயப்படி எது நினைக்கிறோமோ அதுவாகத்தான் பிறப்போம் என்பதனாலே நல்ல நினைவுகள் இருந்தால் நல்ல பிறப்பு கிடைக்கும், நல்ல நினைவுகள் இல்லாவிட்டால் எதை நினைக்கிறோமோ அதுவாக பிறப்போம் என்பதனாலே தீய நினைவுகள் எல்லாம் இல்லாமல் இந்த ஜென்மத்திலே நல்ல நினைவுகளோடு இருந்து பிறந்ததால் அல்லவா உன்னை நான் போற்றிக் கொண்டிருக்கிறேன். இது தொடர வேண்டும் என்பதால் உன் நினைவே எனக்கு அன்றைக்கு வந்தாக வேண்டும். அது என்னுடைய கையிலே இல்லை. ஏனென்றால் மரணக்குழியிலே இருக்கிற நான் கண்ணடைந்து காது பந்தடைந்து கண்ணு தெரியாம மூச்சு விட முடியாம உடம்பு என்னுடைய நிலையில இல்லாம இருக்கிற போது அப்போது நாராயணான்னு வார்த்தை என் தொண்டைக்குழிக்குள்ள வரத்துக்கு நீதான் அருள் புரிய வேண்டும் திருவேங்கட மலையிலே இருக்கக்கூடியவனே என்று இறைஞ்சுகிறார் பெருமாளை பார்த்து. மிகுதியான பசுக்கள் நிறைந்த நந்தகோகுலத்திலே அந்த பசுக்களை எல்லாம் கட்டி போடுவதற்கு இனிய வேங்குழல் எடுத்து ஊதி உன்னுடைய கானத்தால் அவைகளை கட்டி போட்டவனே, நீ அழகாக எப்போதும் இளமையாக உன்னோடே இருக்க வேண்டும் என்று அகலகில்லேன் என்று அலர்மேல் மங்கை உறையும் மார்பா என்று உனக்கு புகழை தந்து அவள் உன்னோடு இருப்பதனாலேயே ஸ்ரீ வாசம் செய்வதனாலேயே ஸ்ரீனிவாசன் என்கிற பெயர் பெற்றவனே, நீதான் என்னை காத்தருள வேண்டும். ஏனென்றால் உனக்கு அடியவர்களை காப்பாற்றுவது என்பது பிறவி குணமாகவே இருக்கிறது. கல்லாய் போ என்று சபித்தான் கணவன், அதனால் அகலிகை கல்லாய் போனாள். யார் கண்ணுக்கும் தெரியாதவளாய் இருந்தால் காலங்காலமாக காத்திருந்தால். விஸ்வாமித்திரன் ராமலட்சுமணனை அழைத்து வருகிற போது ராமனுடைய பாதம் பட்டது என்பது கூட சொல்லவில்லை. ராமன் நடந்து போகிற போது அவனுடைய பாதத்தில் இருந்த மண் ஒன்று காற்றிலே அடித்து அது கல் மீது விழுத அகலிகை வந்தாள் என்பது குறிப்பு. அப்படி கல்லாயிருந்தவளை கல் கணிகையாய் மாற்றி, கல்லாயிருந்தவளை அழகான பெண்ணாக மாற்றிய பெருமாளே, லக்ஷ்மியின் நாயகனே, கண்ணனே, எனக்கு மரண காலத்தில் உன் நாமம் என் தொண்டைக்குழியிலே வருவதற்கு அருள் புரிவாய் என்று வேண்டிய பாசுரம் இந்த பாசுரம். பாசுரத்தை மீண்டும் அனுபவிப்போம். பெண் ஆக்குவிக்க சிலைமேல் ஒரு துகள் பெய் பெற்றாள், நன்னாக்கு விக்கல் எழும்போது எனக்கு அருள்வாய், பழிப்பு நன்னா குவிக்கச்சு இளமுலை பூமகள் நாயகனே, என் ஆ குவிக்க குழல் ஊதும் வேங்கடத்தென் கண்ணனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.